திரைப்படத்தில் வடிவேலு பாணியில் கிணற்றை காணவில்லை என்பது போல திருவண்ணாமலையில் நிஜத்தில் நூற்றி ஏழு ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஏரி மற்றும் மரங்களை காணவில்லை என பொதுமக்கள் புகார் அளித்துள்ளனர். நூற்றி ஏழு ஏக்கர் கொண்ட ஏரி காணாமல் போனது எப்படி? விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
தமிழகத்தில் இரண்டாவது நெற்களஞ்சியமாக விளங்குகிறது திருவண்ணாமலை மாவட்டம். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் தொகுதிக்கு உட்பட்ட கட்டவரம்பாளையம் ஏரி நூற்றி ஏழு ஏக்கர் பரப்பளவு கொண்டது. அப்பகுதி விவசாயிகள் இந்த ஏரி நீரை பயன்படுத்தி பல ஆண்டுகளாக விவசாயம் செய்து வருகின்றனர். ஏரியை சுற்றியுள்ள பகுதியையும் ஏரிக்கு நீர் வரும் பாதைகளை ஆக்கிரமிப்பாளர்கள் ஆக்கிரமித்ததால் விவசாயிகள் மற்றும் கால்நடை வளர்ப்பவர்களுக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து விவசாயிகளும் விவசாய சங்கங்களும் சமூக ஆர்வலர்களும் பல்வேறு போராட்டங்களை நடத்தியுள்ளனர். விளம்பர திமுக அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதனையடுத்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு உயர்நீதிமன்றம் உடனடியாக ஆக்கிரமிப்பை அகற்ற அரசுக்கு உத்தரவிட்டது. நீதிமன்றத்தின் உத்தரவை அடுத்து அதிகாரிகள் மூலம் ஏரியில் உள்ள ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் மூலம் ஏரியில் தென்னை, மா, கொய்யா என பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பல்வேறு வகை மரக்கன்றுகள் நடப்பட்டன.
இந்த மக்களுடைய வாழ்வாரமே இந்த ஏரி நம்பி தான் இருக்கிறோம். அதனால் வந்து இந்த ஏரி ஆக்கிரமிப்பை அகற்றி அரசு ஜிஓ ஐநூற்றி நாற்பது பிரகாரம் இந்த ஜிஓ வந்து அந்த அரசு உத்தரவு போட்டதை எடுக்கணும். அதேமாதிரி ஐயா, அந்த ஊராட்சி நிர்வாகம் வந்து தென்னை மரம், மாமரம், கொய்யா மரம், நெல்லி மரம் எல்லாம் அந்த நூற்றி ஏழு ஏக்கரில் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கும்போது வச்சுருந்தாங்க. அந்த வச்ச கன்று ஒன்று கூட இப்போது கிடையாது. எல்லாத்தையும் பிடுங்கி போட்டு இப்போ ஏரி வந்து ஓட்டி நடவு செஞ்சிட்டாங்க. அதனால் வந்து இந்த வாழ் அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை அரசு வந்து குறுகிய காலத்தில் வந்து நடவடிக்கை எடுத்து இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை பேணி காக்கணும் ஐயா.
ஆனால் விளம்பர திமுக அரசின் ஆக்கிரமிப்பாளர்கள் நூற்றி ஏழு ஏக்கர் ஏரியில் நடப்பட்ட மரக்கன்றுகளை அகற்றிவிட்டு ஏரியை கூறு போட்டு பாகம் பிரித்து வேலி அமைத்து விவசாயம் செய்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
இதனால் அந்த கிராமங்களில் கால்நடைகள் வளர்க்கும் விவசாயிகள் மற்றும் தலைமுறை தலைமுறையாக வசித்து வரும் கிராம மக்கள் என பலரும் பாதிக்கப்பட்டனர். இதனை கண்டித்து நூற்றுக்கும் மேற்பட்ட ஆடு மாடு வளர்ப்பவர்கள் ஒன்று கூடி தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக கூறி மாவட்ட ஆட்சியரிடம் ஆக்கிரமிப்பை அகற்றக் கோரி மனு அளித்தனர். ஆனால் மாவட்ட ஆட்சியர் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது விவசாயிகளுக்கு ஏமாற்றத்தை மட்டுமே அளிக்கிறது.
சுத்தமாக வந்து இரநூறு மாடு இரநூறு ஆடு மாடு மேயிற இடம். நான் இந்த இடத்துல வந்து அட்டு மீறி வந்து நாங்கள் ஆய் அது ஆதியிலேருந்தே வந்து நாங்கள் முப்பாட்டங்கிழமத்துலேருந்து வந்து இந்த இடத்துல தான் நாங்கள் ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு வேறு இடம் எங்கேயுமே கிடையாது. ஜாக்கா இந்த இடம் தான். இந்த இடத்துல வந்து நாங்களும் வந்து அவங்க சௌகரியத்துக்கு வந்து பத்து ஏக்கரா பாஞ்சு ஏக்கரா பிடிச்சிங்கன்னு நடி ஏரியில் வந்து ஓட்டுறாங்க. பட்டாவை விட்டு புறம்போக்கு வந்து ஏரி வந்து ஓட்டுறாங்க. அவங்க அவங்க வந்து பத்து ஏக்கரா பத்து ஏக்கரா வளர்ச்சிக்கின்னு அட்டு மீறி ஓட்டுறாங்க. எங்கள் மாடு ஆடு மேயறதுக்கு இடம் இல்லை. எங்களுக்கு இதோட வேறு பொழைப்பு கிடையாது. கலெக்டர் ஆஃபீஸில் வந்து மனு கொடுத்தோம். அதனுடைய அத்தாட்சி கூட அந்த சிலிப்பு கொடுத்து அவர்கிட்ட கொடுத்த மனு சிலிப்பின்னு நாங்கள் வச்சுங்கிறோம். யாருன்னா எப்போ கொடுத்ததுன்னு கேட்பாங்கன்னா அந்த அத்தாட்சி சிலிப்பி வச்சுங்கிறோம். அந்த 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 மனு கூட அவங்க நடவடிக்கை எடுக்கலை.
கலெக்டர் அம்மாக்கெல்லாம் இப்போ பெட்டிஷன் கொடுத்தோம். அவங்களும் எதுவும் கண்டுபிடிக்க முடியல. அவங்க ஐயா மணிகார ஐயாவும் ஆர் ஐயாங்கெல்லாம் வந்து கண்டு மாட்டுக்கிறாங்க. பஞ்சாயத்து ஆஃபீஸிலும் கண்டு மாட்டுக்கிறாங்க. மக்கள் ஏழை மக்களுக்கு வந்து இதான் பொழைப்பு எங்களுக்கு. மாடு கன்று விட்டு இங்கே அதான் பொழைப்பு. பயிர் வச்சுட்டு அராஜகம் பண்ணிக்கிறாங்க.
மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு காணாமல் போன நூற்றி ஏழு ஏக்கர் ஏரியை கண்டறிந்து ஆக்கிரமிப்பை அகற்றி மீண்டும் மரக்கன்றுகளை நட்டு விவசாயிகள் மற்றும் மக்களின் வாழ்வாதாரத்தையும் விவசாயத்தையும் மேம்படுத்த வேண்டும் என்பது அனைவரது எதிர்பார்ப்பாக உள்ளது.